உமது கிருபையின் நிமித்தம் உமது சத்தியத்தின் நிமித்தம் உம்முடைய நாமத்திற்கே மகிமை வரப்பண்ணும்.
உமது சத்தியத்தினிமித்தம் உம்முடைய நாமத்திற்கு வரப்பண்ணும்.
ஆண்டவரே, எங்களை நான் பெருமையா பார்க்கல, எங்களை நாங்க உயர்த்தல, உங்களை நான் மகிமைப்படுத்துகிறேன் ஏசப்பா என்று நமக்குள்ள தாழ்மை காணப்படணும். நம் தேவனை ஆராதிக்கும் பொழுது நம்ம உள்ளத்துல ஆழத்துல இருந்து கர்த்தரை நம்ம எப்படி பார்க்கணுங்க? ஆண்டவரை உயர்த்தி பார்க்கணும். நம்ம தாழ்த்தப்பட்டவர்களாய் காணப்படணும். அப்பா நீங்க உயரணும் ஏசப்பா, நாங்க சிறுகணும் ஆண்டவரே என்று இங்க சொல்றாரு பாருங்க. உமது கிருபையின் நிமித்தம். எப்படிங்க ஏசப்பா? உங்களுடைய கிருபை நிமித்தமும் உங்களுடைய சத்தியத்தின் நிமித்தமும் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. உம்முடைய நாமத்திற்கு மகிமை வர பண்ணுங்க அப்பா. ஆண்டவரே, என்னுடையது ஒன்றுமே இல்லை ஏசப்பா, எனக்கு ஒண்ணுமே இல்லை ஆண்டவர் ராஜா. நாங்க உங்களை மாத்திரமே நான் மகிமைப்படுத்துவேன், உங்களை மாத்திரமே நான் உயர்த்துவேன் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படி என்னை ஆசீர்வதிங்கப்பா, உம்முடைய சத்தியத்தின்படி என்னை வழி நடத்துங்க என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவரோடு நம்ம கெஞ்சணும். ஏசப்பா, நீங்க உம்முடைய சத்தியத்துல என்னை நடத்துங்கப்பா, உம்முடைய கிருபையினால என்னை தாங்குங்க ஆண்டவர் ராஜா. இந்த முப்பத்தி ஒன்று எட்டாம் தே எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மாதம் கடைசி ஆண்டவரே ராஜா, இந்த மாதத்துல கடைசி நாளை உம்மை நான் நோக்கி பார்க்கிற ஆண்டவரே ராஜா, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபை நிமித்தமா என்னை இந்த மாதமெல்லாம் வழி நடத்தினீங்கப்பா. உம்முடைய கிருபை நிமித்தமா உம்முடைய ஆசீர்வாதத்தை இந்த மாதமெல்லாம் எனக்கு கொடுத்தீங்க. புதிய மாதத்தை எனக்கு நீங்கள் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த இடத்துல நம்ம சொன்னோம். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய சத்தியத்தினாலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் என்று சொல்லி பாருங்க. பன்னிரெண்டாம் வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை நினைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் நினைத்தது நிமித்தமா தான் கர்த்தர் இன்றும் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். இன்றும் அவருடைய கிருபை நம்மளை தாங்கி கொண்டிருக்கிறது. அநேக போராட்டங்கள் ஆண்டவர் நம்மளை நினைத்தது நிமித்தமா தான் நம்மளை விட்டு விலகி போகுது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிறார். இந்த வேளையில என்னை யாரும் நினைக்கலையே, இந்த வாரம் எங்க இந்த நாள் முழுவதும் என் குடும்பம் கூட என்னை பார்க்கல, நான் ஒரு தனிமையா இருக்கிறேன், எல்லாருமே என்னை வெறுக்கப்பட்டிருக்கிறாங்க என்று கூட இந்த வேளையில எத்தனை பிள்ளைகள் கலங்கி கொண்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாருங்க, எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உரைக்கிற வார்த்தை என்னவென்றால், இங்க பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யார் நம்மளை நினைக்கிறார்களோ, யார் நம்மளை நினைக்கலையோ, அதை பத்தி நம்ம கவலை இல்லைங்க. ஆச-, ஏசப்பா நம்மளை நினைத்திருக்கிறார். பரிசுத்த ஆண்டவர் நம்மளை நினைத்திருக்கிறார். அவர் நினைத்தா நமக்கு போதுங்க. ஏசப்பா நினைத்தா அவருடைய கிருபை நம்மளை பாதுகாக்கும். ஏசப்பா நினைத்தா நம்முடைய வாழ்க்கை மாறும். இங்க பாருங்க, நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
ஏசப்பா நம்மளை நினைத்திருக்கிறாருங்க. அவர் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. யாருடைய ஆசீர்வாதம் நமக்கு இல்லாகட்டி கூட பரவாயில்லைங்க. ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருங்க, நம்மளை விட்டு விலகி போனாலும் பரவாயில்லைங்க. நம்ம கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை அவங்க எடுத்து போனா கூட பரவாயில்லைங்க. நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன், உனக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இனி நான் உன் கூட இருக்க மாட்டேன், உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், உன்னுடைய சு- கஷ்டத்து நிலைமையில கூட உனக்கு கூட இருக்க மாட்டேன் என்று இன்னைக்கு எத்தனை பேர் ஒதுங்கி போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்ற, யார் உங்களை வெறுத்து போனாலும், யார் உங்களை விட்டு ஒதுங்கி போனாலும் கவலைப்படாத, நான் உன்னை நினைத்திருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரே ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளையா நம்ம ஒரு குடும்பமா இணைந்திருக்கிற நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அப்படி ஆசீர்வதிக்கிற தேவன் பாருங்க நம்மளை எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நம்ம நினைத்து பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த மாதமெல்லாம் ஆண்டவர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்து இந்த கடைசி நாள் முப்பத்தி ஒன்று எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து அவரை துதிக்க வைத்திருக்கிற தேவனை நம்ம என்ன செய்ய போகிறோங்க? துதிக்கணும். ஹல்லேலூயா. அவரை போற்றணும். அப்போ உள்ளத்துல ஆழத்துல இருந்து ஏசப்பா என்னை நீங்க நினைத்திருக்கிறீங்கப்பா, என்னை நீங்க நினைத்திருக்கிறீங்க ஆண்டவரே, உங்களை நான் ஸ்தோத்திரிக்கிறேன் என்று நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஏசப்பா உள்ளத்துல ஆழத்துல இருந்து ஆண்டவரை நோக்கி, இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, பரிசுத்தரே உமக்கு நன்றி அப்பா, ஆண்டவரே என்னை நீங்க நினைத்திருக்கிறீங்க ராஜா ஆண்டவரே அப்பா, என்னை நீங்க ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னீங்க.